மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்திய அந்த புனிதமான கைத்தடி. இந்த புனித கைத்தடியின் மூலம் நிகழ்ந்த எண்ணற்ற அற்புதங்களை திருக்குரான் பல்வேறு இடங்களில் மிக அழகாக விவரிக்கிறது. இதன் வரலாறு மிகவும் பழமையானது. ஆயிரக்கணக்கான வரலாற்று நிகழ்வுகளையும் வழிகாட்டுதல்களையும் இது தன்னுள் சுமந்து நிற்கிறது. இந்த கைத்தடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரத்திற்கு ஏற்ப சரியாக பத்து முழம் நீளம் கொண்டது. இதன் நுனியில் இரண்டு கிளைகள் இருந்தன. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அவை இரவில் ஒரு விளக்கை போல ஒளி வீசும். இது சொர்க்கத்தில் உள்ள பீலு என்ற புனித மரத்தின் கிளையிலிருந்து உருவாக்கப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறங்கிய போது இந்த புனித கைத்தடியையும் தன்னுடனே கொண்டு வந்தார்கள். அல்லாமா சையத் அலி அஜ்ஹூரி ரஹமத்துல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் ஐந்து பொருட்கள் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்டன. அவை நறுமணமிக்க ஊதுமரம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புனித கைத்தடி, அத்தி இலைகள், மக்காவில் உள்ள ஹஜருல் அஸ்வகல் மற்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புனித மோதிரம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இந்த கைத்தடி நபிமார்களுக்கு வாரிசு அடிப்படையில் கிடைத்து வந்தது. இறுதியில் இது மத்யன் நகரின் இறைதூதர் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து சேர்ந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து வெளியேறி மத்யன் சென்றபோது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மணமுடித்து வைத்தார். அங்கே பத்து ஆண்டுகள் தங்கி ஆடுகளை மேய்த்து வந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறை கட்டளைப்படி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த புனித கைத்தடியை அன்பளிப்பாக வழங்கினார். திருக்குரானில் அல்லாஹ் கேட்கிறான், மூசாவே, உமது வலது கையில் இருப்பது என்ன? அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள், இறைவா, இது எனது கைத்தடி, இதன் மீது நான் சாய்ந்து கொள்வேன், இதை கொண்டு எனது ஆடுகளுக்கு இலைகளை தட்டுவேன், இன்னும் இதில் எனக்கு பல தேவைகள் உள்ளன. அந்த பல தேவைகள் என்னவென்று அறிஞர்கள் விளக்கும் போது, நடக்கும் போது ஊன்றுகோலாக பயன்படுத்துவது, அதனுடன் பேசி மகிழ்வது, பகலில் அது நிழல் தரும் மரமாக மாறுவது, இரவில் ஒளியை தருவது, எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு பெறுவது மற்றும் தேவையான போது இனிமையான கனிகளை பெறுவது என பட்டியலிடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரவுனின் சபைக்கு சென்றபோது இந்த கைத்தடியின் மூலம் உலகமே வியந்த மூன்று அற்புதங்கள் நிகழ்ந்தன. ஃபிரவுன் மூசா அலைஹிஸ்ஸலாமை தோற்கடிக்க நாட்டின் சிறந்த சூனியக்காரர்களை திரட்டினான். அவர்கள் தங்களின் கயிறுகளை எறிந்து பாம்புகள் போன்ற மாயையை உருவாக்கினார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கைத்தடியை எறிந்தபோது அது ஒரு பிரம்மாண்டமான மலை பாம்பாக மாறியது. அந்த பாம்பு சூனியக்காரர்களின் அத்தனை மாயங்களையும் விழுங்கியது. இதை கண்ட சூனியக்காரர்கள், இது சூனியம் அல்ல, இது இறைவனின் ஆற்றல் என்பதை உணர்ந்து அங்கேயே தலைவணங்கி இறைவனை ஏற்றுக்கொண்டார்கள். பனு இஸ்ரேல் மக்கள் வறண்ட பாலைவனத்தில் தாகத்தால் தவித்தபோது அல்லாஹுவின் கட்டளைப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கல்லின் மீது தனது கைத்தடியால் அடித்தார். என்ன ஆச்சரியம்! அந்த ஒற்றை கல்லிலிருந்து பன்னிரண்டு நீரூற்றுகள் பீறித்து வந்தன. பன்னிரண்டு கோத்திர மக்களும் தங்களுக்குரிய ஊற்றிலிருந்து நீர் பருகி தாகம் தீர்த்துக் கொண்டனர். ஃபிரௌனின் ராணுவத்திடமிருந்து தப்பிக்க மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களுடன் சென்றபோது முன்னே கடல், பின்னே எதிரிகள். அந்த இக்கட்டான சூழலில் அல்லாஹுவின் கட்டளைப்படி கடலின் மீது தனது கைத்தடியால் அடித்தார் மூசா அலைஹிஸ்ஸலாம். உடனே கடல் பிளந்து பன்னிரண்டு பாதைகள் உருவாயின. மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர் மக்களும் பாதுகாப்பாக கடந்தனர். ஆனால் அவர்களை பின்தொடர்ந்த ஃபிரௌனும் அவனுடைய படைகளும் அதே கடலில் மூழ்கி அழிந்தனர். இறைவன் நினைத்தால் ஒரு சாதாரண மரக்கிளைக்கும்